Hi friends, welcome back to our channel Double Damaka. இன்றைக்கி வந்து நாங்கள் காலையிலேயே எந்திரிச்சிட்டோம். ஆறு மணிக்கெல்லாமே எந்திரிச்சாச்சு. ஏன்னா இன்றைக்கி ஊர்லேருந்து எங்கள் அப்பா அம்மா வந்திருக்காங்க அக்கா வீட்டுக்கு. அப்படியே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சென்னையிலேருந்து ஊருக்கு போக போகிறோம். அதனால் அப்படியே என்னையும் பாப்பா ஹெய்டன் எல்லாத்தையும் பிக் பண்ண இந்த தடவை எங்கள் அப்பாவும் அம்மாவும் வந்திருக்காங்க. ஸோ காலையிலே எந்திரிச்சு அவங்க வாங்கிட்டு வந்தது ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு அப்படியே மத்தியானம் இப்போ தூக்கம் வந்துச்சு. இருந்தாலும் மத்தியானம் நல்லா சாப்பிட்டாச்சு. ஸோ தூங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவசர அவசரமாக குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு போய் காலையில் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிற கிளிப்பிங் எல்லாம் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் அப்படியே இந்த ஃபுல் டே ரொட்டீனை பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அம்மா அப்பா ஊர்லேருந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா பிள்ளைங்கள்லாம் நிறைய இருக்காங்க. அதுக்கப்புறம் நானுமே ஸ்நாக்ஸ் நல்லா தான் சாப்பிடுவோம். Vallioor ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிட்டல. ஸோ எல்லாருக்குமே என்னென்ன பிடிக்கும்னு பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதில் இருக்க ஒவ்வொன்றும் ஒவ்வொருக்கு ஸ்பெஷல். அல்வா, சிப்ஸு, பிள்ளைங்களுக்கெல்லாம் பிஸ்கெட்டு, அப்புறம் இந்த பட்டர் பன்னு, இப்படி எல்லாமே மிக்ஸாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ ஸ்நாக்ஸை பார்த்தோன்னே எல்லாருக்கும் செம ஹாப்பி ஆகிட்டு எப்படியும் ரெண்டே நாளில் இது வந்து காலி ஆயிரும் அப்படின்னு தான் நம்பப்படுகிறது. அல்வாலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அல்வாலாம் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம ஊர் அல்வா சாப்பிட்றதுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நான். ஸோ நல்லா சாப்பிட்டாச்சு ஸ்நாக்ஸ் எல்லாம். இந்த குச்சி சிப்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அதான் சரி இட்லிக்கு கூடவே மேட்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி காலையில் அக்கா இட்லி சாம்பார் சட்னி எல்லாம் வச்சுருந்தா அது கூடவே சாப்பிட்டுட்டு இருந்தோம். அக்காவும் அப்பா அம்மாலாம் சீ தீவிரமாக கதை பேசிகிட்டு இருக்காங்க. நான் ஒரு ஓரமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். இந்த டிவி ரிமோட்டு தான் இவ்வளோ நேரமாக தேடிட்டு இருந்தோம் எல்லாரும். பிள்ளைங்கள்லாம் விளாண்டு விளாண்டு எங்கேயோ போட்டுட்டாங்க. சோஃபா கடியில் கிடந்து கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சாச்சு.
இது தேங்காய் பால் சாதத்துக்கு தேங்காய் பால் அக்கா எடுத்து வச்சிருக்கா. இங்கே எக் எடுத்து வச்சிருக்கா. இங்கே வந்து மட்டன் வச்சுருக்கோம். இனிமே வந்து மத்தியான சமையல் வந்து நம்ம பண்ண போகிறோம்.
பிள்ளைங்களுக்குலாம் அப்பா அம்மா வந்தனால வெளியே போகவும் இஷ்டம் இல்லை. அதனால் வீட்டிலே இருந்து இன்டோர் கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. செஸ்ஸு, கார்ட்ஸு எல்லாம் எடுத்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தான் இப்போ நடந்துட்டு இருக்குது. விளையாண்டு முடிச்ச மேட்சை ஹேடன் விளையாண்டுட்டு இருக்கான்.
ஒரு வழியா முடிவு பண்ணிட்டேன் ஸ்னேகா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
இங்க பாருங்க, மூலை முடுக்குல இருந்துலாம் திங்ஸ் எடுத்துட்டு வருவாங்க. வீடு ஃபுல்லா இவங்க திங்ஸ் தான். ம்.
இப்போ வந்து இந்த ஒரு பெரிய பெட்டியை நம்ம ஃபஸ்ட்டு ஃபில் பண்ண போகிறோம். நம்ம இந்த மூணு பெட்டி கிட்ட இருக்கு.
ஆ.
மூணு பெட்டி நிறைய என்ன இருக்குன்னா இந்த மாதிரி துணி தான் இருக்கு.
துணிகள் தான். அங்க பாருங்க.
முழுக்க முழுக்க துணி மட்டும்தான் இருக்கு. அதுதான் அதில் எதெல்லாம் துணின்னு வந்து நம்ம நம்ம வந்து இது வந்து சென்னைக்குன்னு எடுத்துக்கல, நம்ம ஊருக்கு போகிறவங்க பார்த்தீங்களா, ஊரில் தான் நம்ம மூலக்காடு டு Vallioor ட்ரிப் அடிக்கணும், Vallioor டு மூலக்காடு ட்ரிப்பு. அப்புறம் அங்கே தான் நமக்கு நிறைய வேலை இருக்குது. நம்ம வந்து வள்ளி சென்னைக்கு வந்தது வந்து கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் மூடுக்கு. அதனால கொஞ்சம் துணி இருக்குது. பட் அப்பப்போ ஏதாவது ஒரு எடுக்க போகிறேன்னு என் பையன் எடுத்து மொத்தத்தையும் குழப்பி வச்சிருக்கான். அதனால இப்போ நான் எல்லாத்தையும் வெளியே அள்ளி போட்டிருக்கேன். இந்த பெட்டிக்குள்ள ஒரு இருபத்தி மூணு கிலோ துணி கொண்டு வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, டிஷர்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு இதெல்லாம் ஊரில் போடுறதுக்கு, வீட்டில் போடுறதுக்கு அப்படின்னு. இது மட்டும் வேறு ஜூடியோவில் புதுசாக வாங்கணும்.
ஏன்னா ஹேடன் மார்க் இந்த ஜிப் வச்சது யூஸ் பண்ண மாட்டேங்கான்னு சொல்லி அதுக்காகவே ஸ்பெஷலாக வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ வந்து இதெல்லாம் அடுக்கி நாங்கள் வந்து ஊருக்கு போக ரெடி ஆகிட்டோம். எல்லாம் டிஷர்ட்டு.
டீச்சர் மீட்டிங்க்கு போகிறேன் ஸ்னேகா.
ம்
ம் வரியா?
நான் வரல. சரி, நம்மளோட பிள்ளை குட்டிலாம் தூங்கிட்டு இருக்கு, அதனால துணைக்கு இருக்க வேண்டியதான்.
எஸ், அதனால நானும் என்னோட ஹஸ்பண்டும் சிங்குன்னு போயிட்டு வர போகிறோம்.
ஆனால் நல்ல டைமிங்கில் வச்சுருக்காங்க, மூணு டு அஞ்சு.
அஞ்சு யாரும் வீட்டில் தூங்கக்கூடாதுன்னு தான்.
சாட்டர்டே யார் ம் சாட்டர்டே யாரும் ரெஸ்ட் எடுக்கக்கூடாதுன்னு நல்ல ஒரு டைமிங் த்ரீ டு ஃபைவ் அப்படியே கூட்டிகிட்டு அப்படியே ஷிஜுவை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க.
பொறுப்பாக வாங்க. ம்
ஷிஜு ஸ்கூலு ஷிஜுவுக்கு.
வந்துடுவாங்க. அதனால எங்களுக்கு ஓகே, எங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. அடுத்த இல்லையா, நம்ம பிஸியாகவே தான் இருந்துட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதனால எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஸோ நாங்கள் சூப்பராக போயிட்டு வர போகிறோம்.
ஆமாம். லஞ்ச்லாம் வேறு முடிச்சாச்சா, எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. Any other plans?
தெரியல, அஞ்சு மணிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் யோசிக்கிறேன். டீ போட்டு குடிச்ச அப்புறம் தான் எனக்கு பிளான்லாம் மண்டையில் ஓடும்.
நான் வேணா டீ போட்டுட்டா?
ம் போடு ஸ்னேகா, போடு ஸ்னேகா.
இல்லை இல்லை, நீனே போடு. இன்னும் ஒரு நாள் அக்கா கையால் சாப்பிட முடியும்.
ஆ
அக்கா டீயே இன்னும் ரெண்டு நாள் குடிக்கலாம்.
ம்
அது வரைக்கும் அப்படியே எப்படி இருந்தேனோ அப்படியே இருக்கேன்.
அப்படியே இருந்து. ஓகே, ஒரு பேக்கெட் தான் இருக்கும்.
ஓகே
நான் வரும்போது வாங்கிட்டு வரேன் பால்.
ம் ஓகே, பாய் பாய், போயிட்டு வாங்க.
பாய்.
அக்காவுக்கு அங்கே பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் ரொம்ப டைம் ஆகுது அப்படின்னு சொன்னால், ஸோ எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்துருந்தேன். அதனால நான் கிச்சனுக்கு வரும்போது தான் ஞாபகம் வந்தது, ஐயோ ஆஃப்டர்நூன் என்ன ஸ்பெஷல் பண்ணணும்னு காமிக்கவே இல்லையே. அதனால ரிமைனிங் இவ்வளோ தான் இருக்குது. அது வந்து வெஜ்ஜு புலாவ், தேங்காய் பால் சாதம், இது கொஞ்சம் ஒயிட் ரைஸும் பண்ணியிருந்தோம். ஒரு வேளை ஷார்ட்டேஜ் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு இந்த பக்கம் டீ அடுப்பில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கு வந்து மட்டன் குழம்பு வச்சுருந்தோம், அப்புறம் எக் வச்சுருந்தா, ரைத்தா பண்ணியிருந்தா, அந்த மாதிரிலாம் அது ரெடியாக பண்ணியிருந்தா. அக்காவோட சமையல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, தாத்தா கூட நாங்கள் இந்த ரேசி நாட்டு வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். ஷிபி உலகத்தில் வந்து இதோட வீடியோ வரும். ஸோ அதோட அவுட்புட் வந்து நல்லாவே வந்திருக்குது. ஸோ சும்மா லெட்டர்ஸ் மாதிரி ட்ரை பண்ணியிருந்தோமா, அதெல்லாம் இப்போ வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து எடுக்கணுமா, எடுக்கும்போது அழகாக வந்தது, கீ செயின் மாதிரி வந்தது. பார்த்தோன்னே எங்களுக்கு செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. இப்போ இதானே ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஸோ என்னமோ வந்து மெதுவாக மற்றதெல்லாம் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. ஸோ அப்பா தான் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. வெளியவே போகாமல் அப்பாவையே தான் சுற்றி சுற்றி வந்துட்டுருக்காங்க. நான் டீ போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன். டீ போட்டு அப்பாக்கெலாம் கொடுத்துட்டு நானுமே குடிச்சிட்டேன். ஏன்னா பிள்ளைங்க பேரண்ட்ஸ் ரொம்ப பேர் வரனால ரெண்டு பேரண்ட்டையும் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் பார்க்கணும்ல, அதனால் அக்காவுக்கு வர டைம் ஆகும்ன்ட்டு பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருந்தோடனே நாங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருந்தோம். டீ வந்து நல்லா வந்துடுச்சு எப்படியோ. பிள்ளைங்க பார்த்தீங்களா எப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு. எவ்வளோ தான் நம்மளும் இருந்தாலும் தாத்தா பாட்டினா எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் தானே. இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் வீட்டிலேயே பார்க்க முடியாது, எப்பவும் கீழே தான் நின்று விளையாண்டுட்டு இருப்பாங்க ஷிஜுவும் ஷினோலும். அது அப்படியே நான் டீ போடும்போது டீ வந்து பொங்கிடுச்சு. ஹாபில் வந்து எந்த ஸ்பீடில் வரும் அப்படின்னு எனக்கு தெரியலையே, அதனால பொங்குனதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அங்கே வச்சுட்டேன்.
பையே பெருமைக்கு ஏதோ கதை வச்சிருக்கான் ஹேடன். நல்லா வந்திருக்கு பாரு ரெசி நாட்டு.
வருதுன்னு தெரிஞ்சுல எங்க சினோல் அக்கா ஒரு நிமிஷம் வீட்டுல இருக்க விட மாட்டேங்காங்க. சினோல் அக்காவுக்கு பயங்கர ஃபேன்ஸு. சினோல் அக்கா, ஆ ஹேடன் ஹேடனுக்கு பயங்கர ஃபேன்ஸு.
அக்கா வந்து டீ போடுன்னு சொல்லும் போதே கூடவே சேர்ந்து ஜன்னலெல்லாம் அடைச்சிரு ஸ்னேகா, கொசுலாம் உள்ளே வந்துரும்னு சொல்லியிருந்தா. கொசு வலை போட்டிருக்கா, இருந்தாலும் ஜன்னலை வந்துலாம் கரெக்ட் டைமுக்கு அடைச்சிடணும். அதுக்கப்புறம் மேலே வந்து துணி காய போட்டிருந்தா, அந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தா. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். சரி துணியெல்லாம் மடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்து பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே மேடம் வந்துட்டாங்க கீழே. இவ துணி தான் டெய்லி எங்கள் பாப்பா துணியை தான் மடிக்கிறதா பெரிய வேலை. வந்த உடனே லைட்டாக ஹேண்டெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு வந்து பாப்பாவை தூக்கிடுவா. தூக்கி கொஞ்ச நேரம் விளையாண்டுட்ருவா. அதுக்கப்புறமா பாப்பாவை தூங்க வச்சுட்டோம். அவளுக்கு தூக்கத்துக்கு தான் அழுதுட்டு இருந்தா. அக்காவே ஆட்டி ஆட்டி தூங்க வச்சுட்டால. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படி பேசிகிட்டு இருந்தோம், என்ன சுப்லா ஊருக்கு போகிறே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தா பால்கோவாவை சாப்பிட்டு கதை பேசிகிட்டு இருந்தோம். நைட்டு வந்து படம் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லோரும் உட்காந்துருக்கோம். ஹேடன் உட்காந்துருக்க ஸ்டைலை பார்த்தாலே தெரியும். ஆமாம், எல்லோரும் உட்காந்து பேய் படம் தான் பார்த்துட்ருக்கோம். அரண்மனை ஃபோர் படம் பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. பட் டைமும் கிடைக்கல. அப்படியே ஃப்ரீயாக பார்க்கவே முடியல. பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், அப்புறம் பாப்பா அழுவா அப்படின்னு இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து எல்லாமே ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால சரி எல்லோரும் சேர்ந்து அரண்மனை ஃபோரை வந்து ஹாட் ஸ்டாரில் போட்டோம். இவங்க ரெண்டு பேரும் என்ன பாருங்க சீக்ரெட் பேசிகிட்டு இருக்காங்க ஏதோ. நாங்கள் எல்லாம் படம் பார்த்துட்ருக்கோம். நான் வந்து படம் பார்க்க ஆரம்பிச்சோம்னா இடத்த விட்டு நகரவே மாட்டேன். அதனால நான் அங்கேயே உட்காந்துக்கிட்டே அக்காவும் அம்மாவும் ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ